ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடியில் நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடிய பொருள்களை ஆட் பண்ணியிருக்கோம். செம்ம சூப்பரான ஹேர் டைங்க. வெறும் மூணே நிமிஷத்தில் உங்கள் முடி நல்லா கரு கருன்னு மாறணுன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் உங்கள் முடியில் நல்லா கரை பிடிக்கிற மாதிரி ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம முடியில் சூப்பராக ஒட்டி நல்ல கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். முக்கியமாக இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு சூப்பரான ஹேர் டைங்க.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ளீனான மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது இந்த கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த இலை வந்து நல்லா முத்துனதாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீனாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையை உருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை உருவி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றுமே கிடையாது. நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதுலாம் கிடையாதுங்க. நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கும், நல்ல கருமையாக மாற்றியும் கொடுக்கும். இப்போ நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அடுத்தது அப்படின்னா, இப்போ நம்ம அடுத்து வந்து கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி சலிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் நான் ஆட் பண்ண போகிறேன். அந்த பொடியை தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் முழுசாக ஆட் பண்ணுறத விட இந்த மாதிரி கருஞ்சீரக பொடியை வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரக பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இதில் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இந்த வாழைப்பூவோட தோல்களை தான் ஆட் பண்ண போகிறோம். இது கூட இது நல்லா வந்து நார்மலாக நம்ம ட்ரெஸ்ஸில் பட்டாலே அந்தளவுக்கு கரை பிடிக்கும். அதுமாதிரி நம்ம கைகள்லையும் அந்த மாதிரி கரை பிடிக்கும். அந்த தோல்களை தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். இது கூட ஆட் பண்ணி நம்ம ரெடி பண்ண போகிறோம் ஹேர் டை. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதை வந்து அரைச்சிங்கன்னா தான் அரைப்படும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நல்லா ரெண்டு தோல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எடுக்கும் போதே பிசு பிசுன்னு ஒட்டுது கட் பண்ணும்பொழுதே. இது வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து எல்லாத்துக்குமே எல்லா நேரமும் நமக்கு இந்த வாழைப்பூவோட இதழ்கள் நமக்கு கிடைக்காது. கிடைக்காதவங்க மாதுளம்பழத்தோட தோல்களை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மூணு இன்க்ரீடியன்ட் நீங்கள் சேர்க்கும் பொழுது ஒரு நல்ல வந்து கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே வந்து பயன்படுத்த முடியாது. இதை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதனுடைய ஜூஸ் தான் நமக்கு தேவை. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வடிகட்டிக்கலாம். இதை வந்து நீங்கள் கையில் தொட்டாலே பிடிக்குங்க. இங்கே பாருங்கள், என் கையில் நான் தொட்டதுக்கு எந்த அளவுக்கு என் கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் இது அப்படியே வந்து ரொம்ப கரை பிடிக்கும். இதே மாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக ஒட்டுங்க. இது இப்படி தான் நமக்கு சக்கை மாதிரி தான் வரும். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதையும் நம்ம உள்ளே போட்டு வடித்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வாழைப்பூ கிடச்சதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸை மட்டும் எடுத்துட்டோம். சக்கையோடு நம்ம பயன்படுத்த முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயை வந்து அந்த மாதிரி க்ளீனாக எடுத்துக்கோங்க. ஈரம் இருந்துச்சுன்னா சுத்தமாக தொடச்சிருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத பாத்திரமாக நமக்கு இருக்கணும். நல்லா தொடச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு மூணு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய ஒரு பொருளை தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். கரிசலாங்கண்ணி பொடி. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து இது கூட நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கிறேன். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரும். அடுத்து நம்ம எப்பொழுதும் போட மருதாணி பொடி. மருதாணி பொடி இல்லாத ஹேர் டை எதுவுமே இருக்காது. அதனால் முக்கியமாக நம்ம மருதாணி பொடியை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணு பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூடயே வந்து இன்னும் ஒரே ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். உங்கள்கிட்ட நார்மல் காஃபி பவுடர் இருந்துச்சுன்னா, அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரூபாய் சன்ரைஸ் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருள்கள். இது வந்து நம்ம கலருக்காக வேண்டி, நம்ம முடியல நல்லா பிடிக்கிறதுக்காக வேண்டி இந்த காஃபி பவுடர் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ இதை வந்து நம்ம இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு நம்ம இதை அப்படியே ஆட் பண்ண போகிறதில்ல, அதாவது மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, எதுவும் ஊற்றி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துருங்க. இப்போ கலந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோங்க. அப்படியே நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அப்படியே அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட நம்ம தண்ணி இல்லாத இரும்பு கடாயாக இருக்கணும். நீங்கள் இது வந்து நல்லா கருப்பாக மாறுற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். எதுக்காக நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம இதை வறுத்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு முடியில சூப்பராக பிளாக் கலர் வந்து ஒட்டுங்க. அதுக்காக தான் இதை நம்ம எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணுறது. அது இல்லாமல் நம்ம இதை உடனே ரெடி பண்ண உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம இதை ஃப்ரை பண்ணாமல் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும். இப்போ எனக்கு அவசரம்னால இதை வந்து நான் ஃப்ரை பண்ணிவிட்டு என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் இதை. இதில் மூணு விதமான பொடிகளை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு மருதாணி கிடைச்சாலும் சரி, நெல்லிக்காய் பொடிக்கு பதிலாக நெல்லிக்காய் முழுசாக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் சரி, கரிசலாங்கண்ணி இலை உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, அப்படியே டைரெக்டாக நீங்கள் இதை வந்து சேர்த்து அரைச்சி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எதுவுமே இலையா அல்லது காயாக கிடைக்காதனால நம்ம இதை வந்து பொடியாக ஆட் பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. நெல்லிக்காயெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வருது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன் நான், ரொம்ப புகையாக இருக்கும் அப்படின்றதுனால. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்கள், பிளாக்காக நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பிளாக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து நான் ஆனில் வச்சு விட்டுட்டேன். இது வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம கையில் எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு எவ்வளோ குளிர் அடித்தாலும் சரி தாராளமாக நீங்கள் இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். குளிர்காலத்தில் ஒரு சிலருக்கு வந்து ஹேர் டை அப்ளை பண்ண முடியாது. அவங்கெல்லாம் என்ன அப்ளை பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த ஹேர் டையை நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நல்லா இந்த மாதிரி சூடுபடுத்திட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்தவொடனே உங்கள் ஹேரில் வெது வெதுன்னு இருக்கும்போதே அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக அப்ளை பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நான் கையில் தொட்டதுக்கு என் கையில் உங்களுக்கு தெரியல, நல்லா வந்து என் கையில் வந்து கலர் பிடிக்குது. இப்போ நல்லா திக்காக மாறி வருது பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிறது இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடியது. நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் கருமையாக மாறுறதுக்கும் நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். அதில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஹேர் டையை வந்து யூஸ் பண்ணலாம். நமக்கு எதுவுமே பண்ணாது. தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். நம்ம அதை அவரி பொடியெலாம் ஆட் பண்ணவே கிடையாது. அவரி பொடி ஆட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா ஒரு சிலருக்கு அது ஒத்துக்க மாட்டேங்குது. ஒத்துக்கலைங்கிற அதை வந்து ஸ்கிப்பப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டோம்னா அப்படியே ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டை எடுத்து கீழே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு ஆறிடுச்சு. வெது வெதுன்னு தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். அப்படியே நம்ம ட்ரெஸ்லலாம் ஒட்டின கரை மாதிரி ஒட்டிக்குதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ட்ரெஸ்லலாம் அந்த வாழைப்பூவோட கரை வந்து ஒட்டுனுச்சுன்னா போகவே போகாது. அந்த மாதிரி நம்ம கையிலலாம் ஒட்டிக்குது. இதே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா செம்மையாக பிடிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். சூப்பராக நமக்கு டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே செம்மையாக முடியல அப்படியே பிடிச்சிரும். நம்ம ஒரு தடவை அப்ளை பண்ணால் போதும். எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள் என் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு, எந்த மாதிரி கலரில் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். கருவேப்பிலை மட்டும் நல்லா ஒரு பார்க்கும்போது நல்லா டார்க்காக திக்காக இருக்கிற லீஃபாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த கொழுந்து தழைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எடுக்காமல் நல்லா முத்தின கருவேப்பிலையாக எடுத்துக்கணும் நீங்கள். கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் வாழைப்பூவோட இதழ்களை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதான் இந்த அளவுக்கு நம்ம முடியல பிடிக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இது அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா பத்து நிமிஷத்துலேயே நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றிருங்க. அவ்வளோ சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க, இது என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.